ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான p swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். Maha Periyava தொகுதிகள் தமிழிலும் Maha Periyava தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றை தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும்.
ஸ்ரீ குருப்யோ நமக. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்த ரூபாய திமகி தன்னஸ் சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். Maha Periyava மகிமை அனுபவங்களில் மயிலாப்பூர் கற்பகாம்பாள் கோவிலுக்கு லலிதா சகஸ்ரநாம தங்க காசு மாலை எப்படி சமர்ப்பிச்சாங்கிறத நம்ம பார்த்துட்டு வரோம். கற்பகாம்பாள் சகஸ்ரநாம கோஷ்டி அப்படிங்கிற இதில் ஒரு குழுவில் குரு பாட்டிங்கிற அம்மா லீடர், ஆனந்தவல்லி செக்ரட்டரி, நிறைய பெண்கள் இந்த அமைப்பில் இருந்தார். கற்பகாம்பாள் உத்தரவின்படி இவர்கள் தங்க காசு மாலை தயாரித்து அம்பாளுக்கு அர்ப்பணம் பண்ண போகிறார். அந்த மாலையை தயார் பண்ணி முடிக்கிற சமயத்தில் ஆனந்தவல்லியுடைய கணவர் வெங்கடேசனுக்கு உடல்நல சரியில்லை. அவருக்கு ரெண்டு பக்கமும் செயலிழந்து போச்சு, நினைவு இல்லை, பேச்சு வரல, சுயநினைவில் கிடையாது, ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்கா. டாக்டர்ஸ் வந்து ரொம்ப மோசமாக ஒரு கெடு ஃபிக்ஸ் பண்ணுறாங்க. எவ்வளோ ஒரு சோகம் பாருங்களேன் அவளுக்கு. 48 மணி நேரம் தான் அவருக்கு ஃபிக்ஸ் பண்ணுறார் டாக்டர்ஸ். அவரோட மோசமான உடல்நிலையை பரிசோதனை பண்ணி பார்த்துட்டு 48 மணி நேரம் இவரால் தாங்க முடியாது, தாண்ட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட அந்த சமயத்தில் அந்த தங்க காசு மாலை எடுத்துட்டு காஞ்சிபுரத்துக்கு வரா. பெரியவா தேனம்பாக்கத்தில் இருக்காங்கிறா, தேனம்பாக்கத்துக்கு வரா. இவாளுக்கு காசு மாலையை காமிக்கணும் அப்படிங்கிறது ஒன்று பெரியவாளுக்கு. ரெண்டாவது, இந்த ஃபங்க்ஷன் குறிப்பிட்ட தேதியில் நடக்குமா? ஏன்னா அவருடைய கணவர் இறந்து போயாச்சுன்னா இந்த ஃபங்க்ஷனில் ஆனந்தவல்லி கலந்துக்க மாட்டார். ஒரு தெய்வ காரியம் அது நடக்க போகிறது அப்படின்னாலுமே ஆனந்தவல்லியால் கலந்துக்க முடியாது. ஏன்னா கணவர் இறந்த துக்கம். கணவர் இருந்திருக்கும் போது எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் எப்படி ஒரு கோவிலில் வந்து பண்ண முடியும்? கோவிலுக்கு வரவே முடியாது, கோவில் ஃபங்க்ஷனில் கலந்துக்கவே முடியாது. இவ்வளோ நாள் உடைச்சு, இவ்வளோ நாள் இதற்காக பாடுபட்டு, இத்தனை பேரை பார்த்து இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்க முடியல அப்படின்னா அது ஆனந்தவல்லிக்கு மட்டுமல்ல, அந்த குழுவில் இருக்கிற அத்தனை பேருக்குமே சோகம், தாங்க முடியாது. இதெல்லாம் என்னன்னு தெரிஞ்சுக்கலான்ட்டு தான் பெரியவாட்ட வந்திருக்கா. யாரு? குரு பாட்டி வந்திருக்கா. கபாலீஸ்வரர் கோவிலில் சில அதிகாரிகள் எல்லாம் வந்திருக்கா. தேனமகம் வந்தாச்சு. பெரியவா ஏகாந்தமாக இருக்கா. பெரியவா சந்நிதியில் கூட்டம் இல்லை.
போனோடனே பெரியவாளுக்கு முன்னாடி உட்கார்ற, பழங்கள் எல்லாம் எடுத்து வச்சுட்டு ஒரு மூங்கில் தட்டில் இந்த தங்க காசு மாலை எடுத்து வைக்கிறார். லலிதா சகஸ்ரநாம தங்க காசு மாலை. இவா சொல்ற, என்ன காசு மாலை ரெடி ஆயிடுத்தா? பெரியவா கேட்குற. ரெடி ஆயிடுத்து பெரியவா, ஆனால் அதை சாத்துறதுக்கு உங்களெல்லாம் கலந்து பேசிட்டு ஒரு தேதி தீர்மானிச்சோம். அந்த தேதியில் இது நடக்குமா அப்படின்னு எங்கள் அத்தனை பேருக்கும் ஒரு சின்ன ஒரு பயம், கவலை எல்லாமே இருக்குது பெரியவா அப்படின்ட்டு ஆனந்த விஷயத்தை சொல்கிறான். இதில் என்ன பெரிய ஆச்சரியம் அப்படின்னா, இவ உள்ள நுழைஞ்சு உட்கார்ந்த உடனே, ஓ காசு மாலை குரூப்பை அப்படின்னு கேட்டுட்டு மகாபெரியவ முதல்ல கேட்டது, எங்கே உங்கள் செக்ரட்டரியை காணும் அதான் கேட்டாலாம். பெரியவா தீர்க்கதரிசிங்கிறோம், சர்வ வியாபி அப்படிங்கிறோம், முக்காலமும் உணர்ந்தவர் அப்படிங்கிறோம், நடமாடும் தெய்வம் அப்படிங்கிறோம், நிறைய சொல்கிறோம். இத்தனை பேர் இருக்கிற போது எங்கே உங்கள் செக்ரட்டரி அப்படின்னு ஆனந்தவள்ளியை பற்றி கேட்குறா பெரியவா. அதன் பிறகுதான் இந்த குருபாட்டி ஆரம்பிக்கிறார் இந்த விஷயத்தை. இந்த விஷயத்தை அப்புறம் தான் ஆரம்பிக்கிறார். இது போல் ஆனந்தவள்ளிக்கு இப்படி ஆச்சு இல்லை பெரியவ காதில் வாங்கிக்கிறார். காசு மாலையை பார்க்குறேன். காசு மாலை சில நாமங்களை எல்லாம் பெரியவா பார்த்துட்டு, அதில் ஆயிரமாயும் பெரியவா படிக்க முடியாது, அதெல்லாம் பெரியவா ஸ்காலர்ஸ்லாம் நினச்சி எல்லாம் செக் பண்ணியாச்சு. பெரியவா சும்மா அப்படியே ரேண்டமாக பார்த்துட்டு, ரொம்ப பிரமாதமாக வந்திருக்கு காசு மாலை, ரொம்ப நல்லா வந்திருக்கு. இது சாதாரண விஷயமா? அம்பாளே உங்கள் கனவுல கேட்டு உங்கள் கனவுல பண்ணித்தர சொல்லி அம்பாளோட அனுகிரகத்தோடு நீங்கள் இதை பண்ணியிருக்கள், இது நன்னா வராமல் இருக்குமோ? அம்பாளுக்கு பிரமாதமாக இருக்கும், ரொம்ப நல்லா வந்திருக்கு அப்படின்னு பெரியவா சொல்லிட்டு அடுத்து பெரியவா சொல்கிறாளாம், இதான் ரொம்ப ஹைலைட், கவனிங்க, இதான் ஹைலைட் பெரியவா சொன்னது. பெரியவா வாயிலிருந்து ஒரு வார்த்தை வந்து விழுந்துடுத்துனா முடிஞ்சு போச்சு, அது சத்தியம், அது தேவ வாக்கு அப்படின்னு பேர். அது நானும் நீங்களும் சொல்ல முடியாது, எதையுமே கணிக்க முடியாது. நாளைக்கு கட்டாயம் நான் வந்துடுறேன், வராமலும் இருக்கலாம், வர முடியாமலும் போகலாம், வேற ஏதான வேலையில் மாட்டின்னு இருப்போம், எவ்வளவோ இருக்குது சந்தர்ப்பங்கள் இருக்கு. ஆனால் பெரியவா ஒரு வார்த்தை நாளைக்கு நடக்கும் இது அப்படின்னு சொல்லிட்டா, இடி விழுந்தாலும் புயல் அடித்தாலும் வெள்ளம் வந்தாலும் அந்த காரியம் நடக்கும். ஏன்னா பெரியவா திருவாக்கு அது. அவர் சொல்லிட்டாருன்னா அதை மீறி ஒன்றுமே கிடையாது. பெரியவா சொல்றா, எல்லாம் நீங்கள் குறிப்பிட்டபடி அந்த குறித்த தேதியில், இன்னைக்கு 26/2 பிப்ரவரி 26 1986, நீங்கள் குறித்த தேதியில் அம்பாளுக்கு இந்த காசு மாலை அர்ப்பணமாகும். அம்பாள் ஏத்துன்றுவா. அப்போ உங்களோட செக்ரட்டரியும் கூட இருப்பா அப்படிங்கிற இந்த வார்த்தைகளை பெரியவா கிட்டேருந்து கேட்ட உடனே குருப்பாட்டி உட்பட அத்தனை அந்த லேடிஸ் கண்கள்லேருந்து ஜலம் தழும்புறது. உத்தரவு கொடுத்துட்டா, பெரியவா கொடுத்துட்டா, எந்த தேதியில நடக்கும். சரி, ஆனந்தவள்ளி இருக்கணுமே, அது எல்லாரோட கவலை ஓடின்னு இருக்கும். ஆனந்தவல்லி இருக்கணுமே, ஆனந்தவள்ளி முக்கியமாச்சே. பெரியவா அடுத்து சொல்ற, உங்க செக்ரட்டரியும் கூட இருப்பா கோவில்ல. அப்படி எல்லாம் விழுந்து விழுந்து பெரியவாளுக்கு நமஸ்காரம் பண்றா. எப்பேற்பட்ட வாக்கு பெரியவா கொடுத்துருக்கா, கவலைப்படாம பாருங்க, வேலையை பாருங்க, எல்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லி வாளுக்கு பிரசாதம் எல்லாம் கொடுத்துட்டு ஒரு தனிப்பட்ட முறையில் ஒரு பிரசாதத்தை கொடுத்து இதை ஆனந்தவள்ளிகிட்ட சேர்த்துடுங்கோ அப்படின்னு பெரியவா கொடுக்குறாளாம். இந்த பிரசாதத்தை சந்தோஷமாக வாங்கி கொண்டு இவர்கள் அத்தனை பேரும் சென்னைக்கு திரும்புகிறார்கள். இதன் தொடர்ச்சியை அடுத்த நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.
ஆன்மீக எழுத்தாளரும் ஆன்மீக சொற்பொழிவாளருமான p swaminathan எழுதியுள்ள ஆன்மீக நூல்கள் அனைத்துமே தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும். Maha periyava தொகுதிகள் தமிழிலும் mahaperiyava தொகுதிகள் ஆங்கிலத்திலும் இவர் எழுதியுள்ள நூல்கள் பல்லாயிரக்கணக்கான வாசகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. இவற்றை தவிர திருவடி சரணம் உட்பட ஏராளமான ஆன்மீக நூல்கள் தாமரை பிரதர்ஸ் மீடியாவில் கிடைக்கும்.